வேல் யாத்திரை அவங்க தானே சார் பண்ண.
பிஜேபிக்கு முருகன் நடத்தினா முருகன் அவங்களுக்கு சொந்தமாயிடுவாரா? அந்த வேல் யாத்திரைக்கு நடந்த கதி தெரியுமா? என்ன சார் அர்த்தம் இது? உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்க சகலத்தை பொத்திக்கிட்டு அரசுக்கு இதுவும் ஒரு வேலை தான், சரிதானா?
அரசுக்கு அதான் வேலையா சார்?
அவங்க அதுக்குன்னு ஒரு துறை வச்சிருக்கிறீங்க. ஒருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
கோயில் நிர்வாகம் சரியா இருக்கான்னு பாக்குறது தானே சார் அவங்களோட வேலை.
அப்படி இல்லை சார், நான் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம்னு பாக்குறேன். ஆனால் ஒற்றை வார்த்தை மட்டும் சொல்றேன், பொத்திக்கிட்டு பேசாம போயிடணும். உங்களுக்கு பிடிக்கலையா பேசாம இருக்கணும். முருகனுக்கும் பிஜேபிக்கு என்ன சார் சம்பந்தம்? நானும் முருகனை கும்பிடுறேன், எனக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? கோடிக்கணக்கான பேர் முருகனை கும்பிடுறாங்க. ஏதாவது ஒரு தொகுதியில பிஜேபி ஜெயிக்க முடிஞ்சுதா? பதில் சொல்லுங்க சார். முருகன் அதான் ஒரு ஜட்ஜி சொன்னாரு.
அது சரி சார். இப்ப அதே மாதிரி ஐயனாருக்கு, மாரியம்மனுக்கு எல்லாத்துக்கும் மாநாடு நடத்துறான்.
ஏன் அதை பத்தின கவலை உங்களுக்கு என்ன? ஏப்பா நீ நீயே கடவுள் மறுப்பாள, நீ எதுக்கு ஐயனாரை பத்தி கவலைப்படுற? தானா? அது போல பாடத்திட்டங்கள்ல சேர்க்கலாமா ரவிக்குமார் சொல்றாரு. ஏன் உங்களுக்கு என்ன எரியுது?
பார்ப்பனர்களால் பிடுங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து வெளியே அங்க விற்கப்படுது.
சரி,
அப்ப அதுல யாருக்கு எரியுது? சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Muthamizh Murugan மாநாடு அது எப்படி பார்க்குறீங்க? இப்போ பாஜகவில் வந்து ஆதரவு குரலும் இருக்கு, சில விமர்சனங்களும் இருக்கு.
பிஜேபி தள்ளுவீங்க சார், முருகனுக்கும் பிஜேபிக்கு என்ன சார் சம்பந்தம்? எனக்கு தயவு செய்து அது முதல்ல விளக்குங்க.
அவங்க யார்?
இதை பாக்குற நேயர்கள், வாசகர்கள், மக்களுக்கும் புரியட்டும்.
அவங்க தான்
பிஜேபிக்கு முருகன் அது நடத்தினா முருகன் அவங்களுக்கு சொந்தமாயிடுவாரா?
வேல் யாத்திரை அவங்க தானே சார் பண்ணாங்க.
அந்த வேல் யாத்திரைக்கு நடந்த கதி தெரியுமா? இடது கையினால பிறந்தாங்க நாங்க தமிழ்நாட்டு மக்கள். நான் அதை கொச்சைப்படுத்தல, ரிசல்ட்டை நான் சொல்றேன், விமர்சிக்கிற உரிமை எனக்கு இருக்கு. ஒரு துளியாத வெற்றின்னு யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. அந்த நடத்தின முருகனே சொல்ல மாட்டார். வேல் யாத்திரை நடத்தின முருகனை, எல் முருகனே அந்த வார்த்தையை சொல்லல.
அவரு
யாத்திரை வெற்றி. அண்ணாமலையாவது ஒரு வார்த்தை சொன்னார், நான் போன யாத்திரை வெற்றினார். இல்லை ஓரளவு அதில் நியாயம் இருக்கு.
புக்கே போட்டிருக்காரு சார்.
கட்சியை வந்து இருக்கிற அந்த இருப்பை காமிச்சார். தேர்தல் நெருங்கி வரனால தொண்டர்களுக்கு மத்தியில் ஒரு எழுச்சி உற்சாகம் இருந்துச்சு, ஒரு ரெண்டு மூணு பெர்சன்ட் ஓட்டை அதிகப்படுத்தினான்னு அதுக்காவது ஒரு பிரயோஜனம் இருந்துச்சு சொல்லணே தவிர, வேல் யாத்திரை நடத்தின தமிழ்நாட்டு மக்கள் இடது கையால் புறம் தள்ளினார்கள். அந்த ஆறுபடை வீடு நடக்கிற இடத்துல உங்க கூட்டணி ஒண்ணுல கூட ஜெயிக்கல. நீங்க ஜெயிக்கிறதுல அப்புறம் நீங்க இருந்த கூட்டணி கூட ஜெயிக்கல. முருகனுக்கு பிஜேபிக்கு என்ன சார் சம்பந்தம்? இது என்ன பேசு பொருளா இருக்கு? ஒரு அன்யூஷுவலா தெரியுதுன்னா, அசாதாரணமாக பெரியாரிஸ்டுகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அப்படியே உடம்பு புழுக்கமா இருக்கு. திமுக இதை செய்யலாமா? திராவிட மாடல் அரசை நடத்துறது ஆன்மீகத்தின் பக்கம். ஏன் ஆன்மீகம் என்ன புறக்கணிக்கிற விஷயமா?
இது வரைக்கும் செய்யலையே.
அதைத்தான் சொல்றேன். அது அதனாலதான் அசாதாரணமா தெரியுது, புழுக்கமா இருக்குங்கிற. ஏன் அது என்ன சட்டவிரோதமா? அறநிலைத்துறைன்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்க, அதுல வர்ற வருமானத்தை வாங்குறீங்க.
இல்ல, இந்து சமய அறநிலையத்துறைக்கு மாநாடு நடத்துறதா சார் வேலை?
நான் சொல்றேன் சார், அதெல்லாம் நீங்க ஆயிரம் கேள்வி கேட்கலாம், தப்பு இல்லைங்கிறது ஒற்றை வரி பதில் என்னோட பதில், சரிதானா? அது போல பாடத்திட்டங்கள்ல சேர்க்கலாமா ரவிக்குமார் சொல்றாரு. ஏன் உங்களுக்கு என்ன எரியுது? உங்களுக்கு என்ன சார் எரியுது? அனைத்து கல்லூரிகளிலும் இனிமேல் ஆன்மீகம் ஒரு பாடமா இருக்கும்னு சொன்னாங்களா? அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்படுகிற பள்ளி கல்லூரிகள்ல அது ஒரு பாடமா இப்போ வச்சுட்டு போட்டு உங்களுக்கு என்ன வந்துச்சு? ஏன் இந்து மதம் ஒரு மதம் கிடையாதா? என்ன சார் உங்களுக்கு என்ன சார் எரியுது?
இல்ல அதே மாரி இப்ப அ பழனி முருகன் கோயில்ல வந்து அங்க இருக்கிற தமிழர்களுக்கு அந்த வழிபாட்டு முறைன்றது மறுக்கப்பட்டிருக்கு. பார்ப்பனர்களால் பிடுங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து வெளிய அங்க வி விற்கப்படுது.
சரி, ஒரு புத்தகம் வந்து வெளியிடனால அந்த புத்தகத்தில் இருக்கிறது உண்மைதான், அதுல இருக்கிறதா இப்ப நடைமுறையில இருக்கு அப்படின்னா எந்த தமிழர் எங்க அவமானப்படுத்தப்பட்டாங்க அப்படின்னா அதுக்கு நியாயமாக போராடி அவங்க நட்பு வட்டத்துல இருக்கிறார் முதலமைச்சர்.
அப்ப அதுல யாருக்கு எரியுது? அ.
நீங்க சொல்ற இயக்கம் முதலமைச்சர் நட்பு வட்டத்துல இருக்கு. போய் அவர்கிட்ட சொல்லி என்ன சார் இப்படி ஒரு அக்கிரமம் நடக்குது வேடிக்கை பாக்குறீங்கன்னு போய் கேளுங்க.
இல்ல அதுக்காக மாநாடே போட்டாங்க சார்.
இருக்கட்டும் சார், அது அரசின் கவனத்துக்கு கொண்டு போய் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ஆ.
அது உண்மை என்ன நடவடிக்கைக்கு போறோம்? இன்னொரு சொல்லட்டுமா, தமிழர்கள் அங்க அவமானப்படுத்துறாங்கன்னா பழனி கோயில் தமிழன் போய் குவிவானா? அங்க போறவங்களா யாரு? எல்லாருமே மலையாளி தானா?
இல்ல பழனி கோயில்ல தமிழ்ல தான் அர்ச்சனை பண்றாங்களா?
பழனி கோயிலுக்கு போறவங்க எல்லாருமே மலையாளிகளா? நான் கேட்கிறேன், மலையாளிகள் அதிகமா வர்றாங்க, தமிழ நடக்குது.
இல்ல தம் தமிழ்ல தான் அர்ச்சனை நடக்குதா?
நட என்ன சார் நடக்கலைன்னா எப்படி சார் நீங்க இது பண்ணுவீங்க? சேகர் பாபு அமைச்சரா வந்த பிறகு இவங்களுடைய இது ஆன்மீகத்தின் பக்கம் போறதுக்கு இவங்க நியாயப்படுத்துறதுக்கு சொல்ற ஒரு காரணம் தமிழ்ல அர்ச்சனை பண்றது, அது புறக்கணிக்கப்படுதுங்கிறத ஆதாரபூர்வமா சொல்லட்டும். இந்த அரசின் காதுகளுக்கு கொண்டுட்டு போக நடவடிக்கை எடுக்கட்டும் சார். நீங்க முருகனுக்கு மாநாடு நடத்தலாமா? ஏன் உங்களுக்கு எரியுது? முருகன் யாரு? ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதியா? சொல்லுங்க சார். இல்ல தேடப்படுற குற்றவாளியா?
இல்ல இப்ப
கோடிக்கணக்கான பேர் நம்பிக்கை வச்சிருக்கிற ஒரு இறைவனுக்கு அவர் பேரால் மாநாடு நடத்தினா முருகன், அதான் ஒரு ஜட்ஜி சொன்னாரு.
அது சரி சார். இப்ப அதே மாரி அய்யனாருக்கு, மாரியம்மனுக்கு எல்லாத்துக்கும் மாநாடு நடத்துறாங்க.
ஏன் அதை பத்தின கவலை உங்களுக்கு என்ன? ஏப்பா நீ நீயே கடவுள் மறுப்பாள, நீ எதுக்கு ஐயனாரை பத்தி கவலைப்படுற? இதை சொல்றப்ப இருங்க, யாரு யாருன்னு சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க.
இல்ல கடவுள் நம்பிக்கையாளர்கள் கேட்கிறாங்க சார்.
கடவுள் நம்பிக்கையாளர்னு சொல்ற அந்த முகமூடிகளை நம்ம கிழிப்போம்.
ம்.
நிச்சயமா இல்ல. ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் அனுமதிங்கன்னு சொன்ன சேஷ்ட பிடிச்ச ரெண்டு பெண்கள் மத நம்பிக்கையோட போனாங்க, திமிரோட போனாங்க, திமிருக்காக போனாங்க. அதுல ஒரு பொண்ணோட கதி என்னன்னு எல்லாரும் பார்த்தோம். நான் அதுக்குள்ள எல்லாம் போக விரும்பல. உங்க நோக்கம் என்ன? அதுல ஒரு கலாட்டா ஒண்ணு பண்ணணும், கருத்தியலை திணிக்கணும்.
ம்.
என்னத்த கருத்தியல்? இஷ்டம் இருக்கிற பெண்கள் இன்னைக்கு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வயசுக்கு உட்பட்ட பெண்களை தவிர குழந்தைகளும் வயசானவங்களும் போய்கிட்டு தானே சார். எங்க சார் மறுத்தாங்க? என்னத்த பெரிய கொள்கை நிலைநாட்டுனீங்க? இதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நீ ஐயன், நான் திரும்ப சொல்றேன், உங்ககிட்ட பதில் வரல. ஐயனாரை ஏன் புறக்கணிச்சீங்கன்னு சொல்றவங்க யாரு? எனக்கு பதில் சொல்லுங்க. அப்படின்னா உங்களுக்கு கவலை?
இல்ல அது ஒரு பொதுவான குரல் தான் அது. அ.
அப்படி இல்லை சார். அப்படி பார்த்தா சிறு தெய்வங்கள்னு ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் இருக்கு. ஒரு மாசத்துக்கு இல்ல, ஒரு நாளைக்கு ஒரு மாநாடு நடத்தா கூட நடத்தி முடிக்க முடியுமா? அப்ப எங்க சாமி ஏன்டா விட்டேன்னு நாலு பேர் கொடி பிடிச்சி வர மாட்டானா? என் குல தெய்வம் நீ நான் மாநாட்டு நடத்தேன் வருவானா வரமாட்டானா? நான் கோடிக்கணக்கான பேர் நம் நம்புற ஒரு விஷயத்துக்காக அதுக்காகவே ஒரு துறையை வச்சிருக்கிற ஒரு அரசு ஒரு நிகழ்ச்சியை நடத்துதுன்னா அதுல விதிமீறல் சட்டமீறல் இருந்தா நீங்க சுட்டி காட்டணுமே தவிர இந்த மாதிரி முருகனுக்கு எப்படி பண்ணலாம், ஆன்மீகத்தை பாடத்திட்டத்தை எப்படி சேர்க்கலாம், என்னமோ தொடக்கூடாத தொட்ட மாதிரி என்ன சார் அர்த்தம் இது? உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்க சகலத்தை பொத்திக்கிட்டு அரசுக்கு இதுவும் ஒரு வேலை தான், சரிதானா?
அரசுக்கு அதான் வேலையா சார்?
அவங்க அதுக்குன்னு ஒரு துறை வச்சிருக்கிறீங்க.
கோ கோயில் நிர்வாகம் சரியா இருக்க
ஒருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு நிமிஷம், அப்படி இல்லை சார்.
பாக்குறது தானே சார் அவங்களோட வேலை.
நீங்க காசு வாங்குறீங்க, முருகன் கோயில்ல உண்டியல்ல போடுற காசை பூரா எடுத்து எண்ணி ஜல்லித்து இத்தனை கோடி கிடைத்து அந்த கோடி வச்சு என்ன பண்ணுவீங்க? காலேஜ் நடத்துறீங்க, அந்த பிள்ளைகளுக்கு எது சொல்லிக் கொடுக்கலாம் சொல்லிக் கொடுக்கலாம், ஒரு பாடத்திட்டத்தை வகுப்போம்னு சொல்றாங்க. ஒரு மாநாடு நடத்துறா உங்களுக்கு என்ன? ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ் நேற்று அந்த கூட்டத்துல பேசுனதை கேட்டீங்களா? முருகன் என்றால் தமிழ், தமிழ் என்றால் முருகன், இது தமிழ் மாநாடுன்னாரு. யாராவது மறுக்கிறீங்களா? அதை தமிழுக்கும் இந்த மாநாட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவீங்களா? உங்களுக்கு ஏன் எரியுது? நான் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம்னு பாக்குறேன். ஆனால் ஒற்றை வார்த்தை மட்டும் சொல்றேன், பொத்திக்கிட்டு பேசாம போயிடணும். உங்களுக்கு பிடிக்கலையா பேசாம இருக்கணும். சட்ட விரோதமா இருந்தா கோர்ட்டுக்கு போங்க, இந்த மாநாட்டுக்கு தடை போடுங்க. ஒரு மதசார்பற்ற அரசு, மதசார்பற்ற நாட்டுல ஒரு மதத்தின் பெயரால் இப்படி நடத்துவது சட்ட விரோதம், கோர்ட்டுக்கு போங்க. யார் உங்களை தடுத்தா?
அதுல ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் வந்து அர்ஜுன் சம்பத் எல்லாம் முன்னாடியே உட்கார்ந்து இருந்தாரு.
ஏன் வரக்கூடாதா? அர்ஜுன் சம்பத் தேடப்படுற குற்றவாளியா? எந்த கேஸ்ல தேடிட்டு இருக்காங்க? ஏதாவது வாரண்ட் இருக்கா? இல்ல எனக்கு புரியலையே. அவங்க கொள்கை வேற இருக்கலாம் சார். நான் திரும்ப ஒண்ணு சொல்றேன், திமுகவை எதிர்க்கிறோங்கிற போர்வையில திமுக எதிர்ப்பாளர்கள் முருகனை பிஜேபி இவங்களாவே போய் சம்மந்தப்படுத்த எடப்பாடி அதுல முதல் தப்பு செய்யறார். முருகனுக்கு மாநாடு நடத்தி பிஜேபி குளிர்விக்க பாக்குறது திமுக. தங்கள் தவறுகளிலிருந்து மறைக்க நாணயத்தை கூப்பிட்டு வந்து வெளியிட வைக்கிறாங்க. முருகன் மா முருகன் மாநாட்டுக்கு பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? முதல்ல இந்த புரிதலுக்கு நீங்க வாங்க. முருகனுக்கு பிஜேபிக்கு என்ன சார் சம்பந்தம்? நானும் முருகனை கும்பிடுறேன், எனக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? கோடிக்கணக்கான பேர் முருகனை கும்பிடுறாங்க. ஏதாவது ஒரு தொகுதியில பிஜேபி ஜெயிக்க முடிஞ்சுதா? பதில் சொல்லுங்க சார்.
இல்ல என்ன சம்பந்தம்னு மத்தவங்க கேட்கல சார், பிஜேபி தான் சொல்றாங்க.
என்ன போற போக்குல போய் அவன் சொல்றது சார். அப்படி பிஜேபி கிளைம் பண்றதை மக்கள் தூக்கி தூர எறிஞ்சாங்கன்ற நிஜத்தை முதல்ல பாருங்க சார். திண்டுக்கல்ல எத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாங்க?
திமுக இந்து விரோத அரசு, இவங்க கந்த சஷ்டி கவச கவசம் விஷயத்துல வந்து அவங்க திமுக தான் செஞ்சாங்கன்ற குற்றச்சாட்டுலாம் பாஜக வச்சது தானே.
சரி, அப்படி அப்படி மாத்திக்கிட்டதுனால அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
அதான் பாஜகவை ஆஃப் பண்றதுக்காக பாஜகவை
நீங்க ஏன் பிஜேபி கொண்டு வர்றீங்க? இன்னொன்னு சொல்லட்டுமா, கந்த சஷ்டி கவசத்தை அவமதிச்சா குரல் கொடுத்தது அரசியல் கட்சிகள் உள்ள பிஜேபி இருக்கலாம். அந்த மதத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள், அந்த பாடலின் மீது நம்பிக்கை கொண்ட எவர் ஒரு ஒரு மனுஷன் பொறுப்பட்டிருக்கும். அதுல ஒரு பேர் பிஜேபி ஓட்டு போட்டிருக்க மாட்டான். நான் இப்பவும் சொல்றேன், இறை நம்பிக்கைக்கும் பிஜேபிக்கு சம்பந்தம் கிடையாது, கிடையாது, கிடையாது. எனக்கு மோடியை பிடிச்சா நான் பிஜேபி ஓட்டு போடுவேன், மோடியுடைய திட்டங்கள் பிடிச்சா நான் பிஜேபி ஓட்டு போடுவேன். முருகன் அவங்க சுத்தி நின்று பாதுகாக்கிறாங்க ஓட்டு போடுவேன் அப்படின்னா இந்த திண்டுக்கல்ல சார் போன நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வித்தியாசம் ஜெயிச்ச தொகுதி எது?
திண்டுக்கல் தான்.
அதுல எது இருக்கு? பழனி இருக்கு. எந்த அந்த முருகன் இருக்கார். மக்கள் அதை ஒரு துளியாவது மதிச்சாங்களா? நான் சொல்றேன், ஆதாரபூர்வமா நான் சொல்றேன்.
இல்ல இன்னைக்கு
பெரியார பெரியாருடைய சிலைய ஒரு சுண்டு விரலை உடைச்சா கூட இன்னைக்கு பொது செல்றாங்க, போராட்டங்கள் நடக்குது. அதே பெரியார் பிறந்த அத்தி வர்றதற்கு அஞ்சு லட்சம் பேர் ஒரே நாள்ல கூட்டானா பெரியாரை எங்க வைக்கணுமோ வச்சாங்க. நான் பிஜேபியை மட்டும் இப்படி சொல்லல, முருகனுக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்னு நான் கோபத்துல சொல்லல. அவர்களுக்கு எப்படி தொடர்பு இல்லையோ அது மாதிரி பெரியாருக்கும் நீ இதை செய்யுங்க செய்யாதீங்கிறதுக்கு சம்பந்தமே இல்லாம போச்சு. பெரியாரே அதை ரசிப்பார். நான் சொல்லுவேன், நீ கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு தான் அவர் சொல்லி கொடுத்தார். பெரியார் சொன்னதை நல்லா கேட்டுக்கிட்டாங்க மக்கள்.
நீ கடவுள் மறுப்பை சொல்லி கொடுத்தீங்க, எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை, நீங்க கொஞ்சம் அப்படி வைங்க, சமூக நீதியை சொல்லுங்க, அதை நாங்க பின்பற்றுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் பாராட்டுறாங்க.
இல்ல, அதே பெரியார் தான் கோயிலுக்குள்ள போகணும்னு சொன்னாரு, அர்ச்சகர் ஆக்கணும்னு சொன்னாரு.
நான் என்ன சொல்றேன், அவர் சொல்ற விஷயங்கள்ல எதை எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கிற தெளிவு மக்கள் கிட்ட இருக்கிற வரைக்கும் நீங்கள் உட்பட அது தவறாகவோ உள்நோக்கத்தோட பரப்ப நினைத்தால் அது இங்கே எடுபடாது.
சரி, இப்ப தமிழிசை சவுந்தரராஜனோட கேள்விக்கு வரேன். ஒரு கிறிஸ்தவ விழால, ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் போய் போய் கலந்துக்கிறாரு, ஒரு இஃப்தார் விழால போய் முதலமைச்சர் போறாரு, இதுக்கு மட்டும் ஏன் வீடியோ வெளியிடுறாரு? நேர்ல போக வேண்டியதானே?
இல்ல, அது இப்ப இருக்கிற சூழலோடு நான் மற்றவங்க மாதிரி விமர்சிக்க நான் விரும்பல. என்ன சூழல்ல முதலமைச்சர் அதுக்காக அப்படியே உடலெல்லாம் நலிந்து கிடக்கிறார் அப்படிலாம் அதுக்குள்ள வரல.
இல்ல, உதயநிதி கூட வீடியோ தான் வெளியிடுறாரு.
யதார்த்தம் புரிந்த எவர் ஒருவரும் இந்த வார்த்தை வைக்க மாட்டாங்க. ஒண்ணு, இதையே நீங்க ஒரு திமுக கடவுள் மறுப்ப கடவுளை கிண்டல் அடிச்ச திமுக காலகாலமா மாறிக்கிட்டு வருதா? வருடங்கள் செல்ல செல்ல மாறிக்கிட்டு வருதா? இதனுடைய முதல் தொடக்கமா நீங்க ஏன் சந்தோஷப்படக்கூடாது? எதுக்காக திமுகவை சீன்றீங்க? அப்ப நிஜமாவே கடவுள் நம்பிக்கை உங்க பார்வையில கடவுள் நம்பிக்கையை நோக்கி வருகிற திமுகவை எட்டி உதைத்து நகைச்சுவையா பேசுறது யாரு? பிஜேபி தான். அப்ப நீங்க உங்ககிட்ட இருக்கிறது நிஜமான இறை உணர்வா? நிஜமான கடவுள் பக்தியா? சனாதனம் பேசியவர்கள் இன்றைக்கு முருகன் மாநாடு நடத்துகிறார்கள், இது எங்களுக்கு கிடைத்த வெற்றிங்கிற இல்ல சொல்றீங்கல்ல. பிஜேபியில எத்தனை பேர் அந்த வார்த்தையை சொல்லிக்கிறீங்க?
சனாதனத்தை எதிர்த்தவர்கள். ஆ ஆ
அதை பத்தி பேசினவங்க, அதை ஒழிப்போம் வைப்போம் கொசுக்கடி மலேரியான்னு சொன்னவங்க இன்னைக்கு முரு சனாதனத்துக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? அந்த வாதங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா புரியும். அது வேற இது வேறன்ற அந்த அறிவு இங்க நிறையவே இருக்கு. சரிதானா? உங்க பார்வையில திமுக அப்படியெல்லாம் கடவுள்களை நிந்தித்த திமுக இன்னைக்கு முருகனுக்கு மாநாடு நீங்க சந்தோஷப்படணுமே தவிர அதுல வந்து அரசியலை திணிக்க கூடாது.
இல்ல, கடவுளை நிந்தித்த திமுக எங்க சார் திமுக எங்க நிந்திச்சாங்க கடவுளை?
அப்போ அப்படியானால் ஒரு காலத்துல அவங்க எல்லாம் பேசின ஆட்கள் சார்.
இல்ல,
இன்னைக்கு வரைக்கும் ஆராசா பேசின பேச்சு எப்படி நீங்க கடந்து போவீங்க?
கடவுள் எங்க பேசினார் கடவுள்?
ரொம்ப வருஷம் இல்ல. என்ன எது சொல்றீங்க? கடவுள் பிள்ளையார் எப்படி பிறந்தார் தெரியுமா? ஆராசா பேசினாரா இல்லையா? பேசினாரா இல்லையா? எனக்கு நான் மறந்துருக்கலாம். பேசினாரா இல்லையா? அதுக்கு என்ன சார் அர்த்தம்? இன்னைக்கு இருக்கிறாங்க, கொஞ்சம் அடங்கி இருக்கிறாங்க. அந்த மாற்றம் தேவைதாங்கிற மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு மூடிக்கிட்டு பேசாம இருக்கிறாங்க. இதை சொல்ற எனக்கு எந்த வெக்கமும் இல்லை. திருமாவளவன் முதல்ல மாதிரி எல்லாம் இப்ப பேசுறாரா? பேசுனா எதிர்ப்பு கொஞ்சம் அப்படிதான் இருக்கிறார், கொள்கையை மாத்திக்கிடல. வீரமணி கிறிஸ்தவர்களை முஸ்லிம்களை சில என்ன சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு என்பது அல்லாவின் அறை என்ன கேட்டவர்கள் ஒரு காலத்துல தீ, இன்னைக்கெல்லாம் யாராவது பேச முடியுதா? பரிசுத்த ஆவியில் இட்லி வேகுமா கேட்டவங்க தீக்காக்காரன். இன்னைக்கு எங்கேயாவது ஏதாவது மேடையில எழுத்துலயோ பதிவுலையோ பேச்சுல கேட்க முடியுதா? காலத்துக்கு ஏற்றபடி அவங்களாம் ஒண்ணு தங்களுடைய கொள்கையை மாத்திக்கல, சில விமர்சனங்களை மூடி மறைச்சுக்கிறாங்க. அது யதார்த்தம். ஏன்னா சமூக நல்லிணக்கத்துக்கு பொது அமைதிக்கு இதெல்லாம் தேவை. மூடிக்கிட்டு இருக்கணும்னா இருந்ததா ஆகணும். அதை மீறி சிலது வெடிக்கிற போது ஆராசா கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க, தேர்தல் நேரத்துக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேள்வி வரும்ல சார். நீங்க அதுக்காக மூடி மறைக்காதீங்க. இன்னைக்கு நக்கல் பண்றவங்க இருக்கிறாங்க. அந்த வேகம் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு திமுக.
இல்ல, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாரையும் உள்ளடக்கியது தானே சார் திமுக.
ஆமா ஆமா, அதுக்காக மேடை போட்டு பேசுங்களா? ஒரு ஒரு தெய்வத்தை நிந்திக்கலாமான்றதான் கேள்வி. நம்பிக்கை உங்களுக்கு இல்லாம இருக்கலாம், நிந்திக்கிற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா? நீங்க சாமி கும்பிடாதீங்க சார்.
ம்.
புரியுதுன்னா? மேடையில சாமியை திட்டுறீங்க, சத்தமில்லா போய் ஒரு இடத்துல ஜாதகம் பாக்குறீங்க, எதுக்கு? அம்பலப்படுத்துவா நானு? வேண்டாம் அதெல்லாம். ஏன்னா அந்த தனி மனித உரிமையை நானும் மதிக்கிறவன் தான். இந்துல நானும் ஒருத்தனா தான் நான் கொஞ்சம் வேகத்தோட இதெல்லாம் சொல்றேன். நான் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சாமியை கும்பிடாதீங்க. நிந்திக்கிற உரிமையை எவர் ஒருவருக்கும் யாருக்கும் கொடுக்கல.